திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சக்கரவாகேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூற்றி இருபத்தி ஏழாவது திருப்பதிகம் திருச்சக்கரப்பள்ளி. திருமுறை மூன்று இருபத்தி ஏழாவது திருப்பதிகம். திரு சக்கரப்பள்ளினா திருமாலுக்கு சக்கரம் இறைவன் வழங்கினதுனாலே இந்த பதிக்கு சக்கரப்பள்ளி என்ற திருநாமம் வந்தது. தஞ்சாவூர் அருகே கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர் போக வழியில் ஐயம்பேட்டை என்ற பகுதி தான். ஊர் பேர் ஐயம்பேட்டை, சுவாமியுடைய திருக்கோவில் பேர் திருச்சக்கரப்பள்ளி. தஞ்சாவூர் ஐயம்பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய ஐயம்பேட்டை இருக்கிறதுனால தஞ்சாவூர் ஐயம்பேட்டை தான் இந்த திருக்கோவில் அமைந்திருக்கு. சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருத்தல் திருத்தலம். சுவாமி வந்து ஒரு இரண்டரை அடி உயரம், ஒரு அரை அடி மட்டும்தான் அகலம். அப்படி ஒரு அழகான ஒரு அற்புதமான பெருமான் திருச்சிற்றம்பலம். படையினார் வெண்மழு பாய் புலி தோல் அரை உடையினார். நல்லா கையில படை வச்சிருக்கார். இது அந்த பரசு, அந்த ஆயுதம் வச்சிருக்காரு. புலித்தோலை அதன் தோலை தன்னுடைய இடுப்பிலே கட்டி உமையொரு கூறனார், உமையை ஒரு கூறனாக ஊர்வது ஓர் விடையினார். வருவது இடபம், காளையப்பர் மேலே வர்றது. வெண் பொடி பூசினார், நல்ல விளைவேன் திருநீர் பூசி விரிபுணல் சடையினார், நல்ல கங்கை திருச்சடையிலே ஏற்றி உறைவிடம். அப்படிப்பட்ட பெருமான் என்றும் உறைந்து நிலைத்து இருக்கக்கூடியது சக்கரப்பள்ளியே. பாடினார் அருமறை பனிமதி சடைமிசை. சுவாமி வந்து பாடுவதெல்லாமே மறைகள் தான், எதுவும் அற்புதமான கிடைத்தற்கரிய வேதங்கள். பனிமதி நல்ல அப்படிப்பட்ட ஒரு நிலவை திருச்சடையில வச்சிருக்கக்கூடிய பெருமான். படுதலை துண் எருக்கு, அதனுடன் அதில் ஒரு எருக்கு மலர் வேற வச்சிருக்கிறார். அதனுடன் நாடினார் இடுபலி நன்ன, அந்த கபாலத்தை எடுத்துட்டு அப்படியே வீடு வீடா போய் பிச்சை எடுத்துருக்க போறார். ஒரு காலனையை சாடினார், மார்க்கண்டேயனுக்காக காலனையை உதைத்தார். வளநகர் சக்கரப்பள்ளியே, அப்படிப்பட்ட வளநகர், இந்த வளமையான நகர் தான் சக்கரப்பள்ளி. மின்னினார் சடைமிசை மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை, அப்படியே திருநீர் பூசி பூசி மின்னல் போல விள விளையன்னு இருக்கு திருச்சடை. விரிகதிர் மதியம், நல்லா ஒளிமிக்க அந்த நிலவையும், பொன்னினார் கொன்றையும், நல்லா பொன் கலர்ல இருக்கக்கூடிய கொன்றையும் வைத்திருக்கார். பொறி கிளர் அரவமும், நல்லா புள்ளி விழுந்த பாம்பை இடுப்பிலே கட்டி துண்ணினார். உலகெல்லாம் தொழுதெழு நான் மறை தன்னினார் வளநகர் சக்கரப்பள்ளியே. உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் தொழுது வணங்கக்கூடிய பெருமானும் நால்மறைகளை நமக்கு வழங்கிய பெருமானும் இருக்கிற இடம்தான் இந்த வளநகர் சக்கரப்பள்ளியே. நலமளி கொள்கையார் நால்மறை பாடலார், நலமே நன்றுடையான், அப்படிப்பட்ட நலமே செய்யக்கூடிய பெருமான் சங்கரன், அப்படிப்பட்ட கொள்கையுடைய பெருமான் நால் மறைகளை எல்லாம் அப்படியே தன்னுடைய திருவாயால் பாடக்கூடியவர். வலம் மலி நல்லா கையில மழு ஏந்தி வச்சிருக்காரு, கையில பரசு அது வச்சிருக்காரு. மகிழும் ஊர் வண்டரை மலர்மலி சலமுடு வந்தெளி காவிரி. காவிரி எப்ப பாரு சல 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 சலன்னு அப்படியே நீர் வந்த பணியே இருக்கும். நல்ல மலர்கள் எல்லாம் வண்டுகள் எல்லாம் அந்த தேன் மகிழ்ந்து அப்படியெல்லாம் மகிழக்கூடிய பெருமானுடைய மகிழும் ஊர். சலசல மணிகொலி சக்கரப்பள்ளியே, அந்த காவிரி அப்படியே ஓடி வராங்க. அந்த மணிகள் நவரத்தின மணிகளெல்லாம் சேர்த்து அடித்து வந்து சேர்க்கக்கூடிய சக்கரப்பள்ளியே. வெந்த வெண்பொடி அணி வேதியர் திருநீர் பூசியிருக்கார். திரிபுணல் அந்தமில் அணிமலை மங்கையோடு, அழகுக்கு ஈடிணையாத அழகான அந்த மலை மங்கை இமவான் பர்வத வத்தினி, அந்த பர்வதராஜனுடைய மகள் இமவான் மகளோடும் விரிபுணல் நல்ல கங்கையும் வைத்து அமரும் ஊர் இருக்கக்கூடிய ஒரு கந்தமார் மலரோடு நல்ல சுகந்தம் மனம் பொருந்திய மலர்களும் அதில் அப்படியே நீர் திவலைகளாக இருக்கக்கூடிய கார் அகில் பல் மணி சந்தி சந்தனம், சந்தின சந்தனம், சந்தனமும் பல நவரத்ன மணிகளையும் அணை புனல் சக்கரப்பள்ளி அதெல்லாம் சேர்க்கக்கூடிய அந்த காவிரி போகக்கூடிய சக்கரப்பள்ளி. பாங்கினால் முப்புறம் பால் பட வெஞ்சிலை வாங்கினார். முப்புறத்தை மேருமலையாய் வில்லாக வளைத்து முடித்தார். வானவர் தானவர் வணங்கிட ஓங்கினார். தானம் செய்து புலோகத்திலே வாழக்கூடியவர்கள் வானவர்கள் எல்லாம் வணங்கிட பெருமான் அவர்களெல்லாம் அருள் செய்து ஓங்கினார். உமையொரு கூரோடும் ஒளி புனல் தாங்கினார். ஒளி புனல் நல்லா சத்தமாக வரக்கூடிய கங்கை, அதை சுவாமி வந்து திருச்சடையை தாங்கிட்டார். உமையை ஒரு கூறாக வைத்தார். உறைவிடம் சக்கரப்பள்ளியே. பாரினார். இந்த பாரினா இந்த உலகத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் பூலோகத்தார். தொழுதெழு பரவு பல்லாயிரம் பேரினார். பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெருமான். அவருக்கு ஒரு பேரா ரெண்டு பேரா பல்லாயிரம் பேருடையவரா ஞானசம்பந்தர். பெண்ணோர் கூறனார் உமையோர் கூரன் பேரொளி நீரினார். ஒரே சத்தம் போட்டு வரக்கூடிய கங்கையை திருச்சடையை தாங்கினார். சடை முடி நிறை மலர் கொன்றையம் தாரினார். நல்ல சடையில வந்து அப்படி நிறைந்த பூத்த கொன்றையை வைத்திருக்கக்கூடிய மாலை, கொன்றை மாலை அணிஞ்ச பெருமான். அப்படிப்பட்ட வளநகர் சக்கரப்பள்ளியே. முதிரிலா வெண்பிறை சூடினார். இளநிலா சூடினார், பிறை நிலா சூடினார். முன்னால் எதிரிலா முப்புறம் எரி செய்தார். எவன்டாம எதிர்க்கிறதுன்னு ஆணவத்தில் ஆடினானே, இந்த நாள் பழமையான ஒரு காலத்துல அந்த முப்புராதிகளை எரித்துட்டார்.
வரைதனால் அதிரிலா வல் அரக்கன் வழி வாட்டிய, அப்படியே சும்மா மலம் போய் விழுந்து தூக்கலான்னு சொல்லி போனார் அண்ணன் யார் ராவணன். அவருடைய வலிமை எல்லாத்தையும் வாட்டி அப்படி நீக்கி சதிரினார் வளநகர் சக்கரப்பள்ளி. சதிர்னா திறமை, எவ்வளோ பெரிய ஆளாலும் நம்ம அப்பாட்டு நடக்குமா, பெரிய திறமைசாலி இல்லை நம்ம ஆள். அது வளநகர் சக்கரப்பள்ளியே. துணிபடு கோவணம் எல்லாம் இந்த கிழித்தெடுக்கப்பட்ட துணியிலிருந்து எடுக்கப்பட்ட கோவணத்தையும், சுண்ண வெண்பொடி எல்லாம் நல்லா விளை விளையேன்னு இருக்கக்கூடிய திருநீர் பூசியிருக்கிறார் பொடியினார். பொடியினர் பனி படு மார்பினர். பனினா மூணு சொல்லின்னு போட்டால் நீ போட்டால் பாம்பு, பாம்பு வந்து மார்பில் போட்டிருக்கார். பனிமதி சடையினார், அதை குளிர்ச்சி ரெண்டு சொல்லி நீ போட்டிருப்பாங்க, குளிர்ச்சியான நிலவை சடையில் வைத்தார். மணிவணன் அவனோடு மலர் மிசை யானையும், அது என்ன மணிவணன் அப்படின்னா நீலமணி நிறத்தில் இருக்கக்கூடிய திருமாலையும் அந்த பிரம்மன் தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனும் தனிவினார், அவனுடைய செருக்கை தணிவித்த பெருமான் வளநகர் சக்கரப்பள்ளியே. உடம்பு போர் சீவரர், யாரு பௌத்தர், உடம்பெல்லாம் போத்துக்கின்னு இருப்பாங்க. ஊன் தொழில் சமணர்கள் குண்டா சாப்பாடே தன் வேலையாவே அதே தொழில் சாப்பிட்றதே அப்படி இருக்கக்கூடிய சமணர்கள். விடம் படும் உரை அவை மெய்யல, அவங்க சொல்ற சொல்லெல்லாம் உரையே இல்லை, தலையாணி உரை, மெய்யானது அல்ல. விரிபுணல் வடம் படு மலர் கொடு வணங்குமின். என்ன அருமையா சொல்றாரு பாருங்க. இப்படிப்பட்ட அந்த மலர் மாலைகளை எல்லாம் கொண்டு சென்று நீர் பூவோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் சென்று புகுவேன் அப்படி சொல்லி வணங்குமின். வைகளும் சும்மா அப்படியே மெதுவாக போயிட்டு ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் போகாதீங்க, காலையிலே போங்க. வைகளும் தடம் புனல் சூழ்தரு சக்கரப்பள்ளியே, நல்ல தடங்கள் நல்லா குளங்கள் எல்லாம் நிறைந்து நீர் நிறைந்திருக்கக்கூடிய சக்கரப்பள்ளி. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. தன் வயல் புடை அணி சக்கரப்பள்ளியம் கண் நுதல், நெற்றிக்கண்ணுடைய சிவபெருமான் மிக அழகாக நல்ல வயல் சூழ்ந்த இந்த சக்கரப்பள்ளியை எழுந்திருக்கக்கூடிய பெருமானை அவன் அடி அவன் திருவடியே கழுமல வள நகர் நன்னிய, சீர்காழிக்கு பன்னிரெண்டு பேரிலே ஒன்று திருக்கழுமலம், அங்கே இருக்கக்கூடிய செந்தமிழ் ஞான சம்பந்தன் சொல். தமிழுக்கு செந்தமிழ், இப்படிப்பட்ட செம்மையான தமிழை அதில் ஞான சம்பந்தன் சொன்ன சொல்லை பண்ணிய இவை சொல பறையும் மெய் பாவமே. அது என்னன்னா நம்முடைய செயல்களால் வந்தக்கூடிய பாவம். அதான் மெய்ங்கிறது உடல், இந்த உடலால் வந்த பாவம் உயிரில் சேராது.
இந்த பிறவியினுடைய தாளை நீக்கிறார் இறைவன். அதான் ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமே உத்தமனே அப்படின்னு சொல்லி பண்ணிய இசை நல்லா அழகாக இசை போட்டு பன்முறையோட பாடினா இந்த பாவமெல்லாம் நீங்கிடும், பாடணும் அப்படின்னு சொல்லி ஞானசம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம சிவாய நம. பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.